வாழ்க்கையில் என்றைக்குமே நீங்கள் சும்மா இருந்ததே கிடையாதுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, தொடர்ந்து உழைப்பு கொடுத்துட்டே இருப்பீங்க. ஒரு இடத்துல சும்மா உக்காந்து யாராலுமே உங்களை பார்த்துருக்க முடியாதுன்னு சொல்லலாம். எப்பயுமே ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி மூளையும் அப்படி தான், சும்மாவே இருக்காது. ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி செஞ்சுக்கிட்டே இருக்கும், யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஒரு வேளை மூளைக்கு வாய் இருந்தால் அது கதறிருங்க. அந்த அளவுக்கு யோசிக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசி என்பது தாங்க. ரொம்ப வேகமாக செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. சிந்தித்து ஒரு யோசித்து செயல்படக்கூடிய ஆற்றலுங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மனக்குழப்பம், மனஸ்தாபம், மன அழுத்தம் இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இல்லாமலாம் இருக்காது. ஏன்னா சந்திர பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. சந்திர பகவான் ஒரு சில நேரங்களில் வளரவும் செய்வார், தேயவும் செய்வார். அந்த மாதிரி தான் ஒரு சில நேரம் தைரியம் ரொம்ப ஒரு ஆற்றலோட ஒரு செயல்படக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு சில நேரம் மனக்குழப்பம், மனசஞ்சலம், இது நல்லபடியாக நடக்குமா நடக்காதான்னு ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஒரு சோம்பல் உணர்வோடு இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை கஷ்டம்னு வந்துட்டா அறிவுரை சொல்றதா இருக்கட்டும், கொடுத்து உதவுறதா இருக்கட்டும், இவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. எப்பேற்பட்ட கஷ்டம் துக்கம் வந்தாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே அதில் ஒரு தன்னிச்சையாக சிறப்பாக செயல்படக்கூடிய தன்மை அமைஞ்சிருக்கு. இதுதான் உங்களுடைய பலம்னு சொல்லலாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது ஒரு வகையில் நல்லதாக இருந்தாலுமே இதுதான் உங்களுக்கு பலவீனமாக அமைஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு ஒரு நிறைய உதவி எல்லாமே செஞ்சுருப்பீங்க. ஆனால் பெரும்பாலுமே உங்ககிட்ட உதவி வாங்கினவங்க நீங்கள் என்ன செஞ்சேன்னு கேட்டுட்டு உங்கள் வாழ்க்கையில் மனசை காயப்படுத்திட்டு போகிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இதனால சில நேரம் நீங்கள் வருத்தப்பட்டது உண்டு. பெரும்பாலும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தேவையில்லாத பிரச்சனை, ஏமாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இல்லாமலாம் இருக்காது. இது எல்லாமே நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. சத்துரு தொல்லை கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது எதிரி தொல்லைங்கிறது உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் புத்தி சாதுரியத்தால் எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கக்கூடிய தன்மை, ஒரு தலைமை பதவியில் அமரக்கூடிய தன்மைங்கிறது இந்த ராசிக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். காலபுருஷ தத்துவத்தில் 4வது வீடாக இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்கள் தாங்க. நிறைய விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய நபராக, நிறைய விஷயத்தை கற்றுக்கிறதுல ஆர்வத்தை இருக்கக்கூடியவங்களா, பலதரப்பட்ட திறமைகளை வளர்த்துக்கொள்ளக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். என்னதான் திறமை இருந்தாலும் கடுமையான உழைப்பு கொடுத்தாலுமே உங்களுக்கு பின்னாடி வரக்கூடியவங்க கூட முன்னேறி போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லையேன்னு தான் வருத்தம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. என்னதான் பலதரப்பட்ட விஷயம், அறிவு, திறமை, இது அனுபவம் எல்லாமே இருந்தாலுமே ஒன்று கூட உங்கள் வாழ்க்கையில நல்லபடியாக செய்ய முடியலையேங்கிற ஒரு ஏக்கங்கிறது உங்கள் வாழ்க்கையில இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், இதை எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே கடகராசி அன்பர்களுக்கு மன நிம்மதி இந்த காலகட்டங்களில், இதுக்கு முன்னாடி காலகட்டம் சரி கொஞ்சம் குறைவாக தான் இருந்திருக்குன்னு சொல்லலாம். வேலையில் மாற்றம், தொழில் மாற்றம், ஒரு அதிகப்படியான ப்ரெஷருங்கிறது வேலையில் நீங்கள் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். பொருளாதார பற்றாக்குறை ஒரு பக்கம் அதிகமாக இருந்துச்சு. ஒரு சோதனை காலமாக சந்திச்சவங்களுக்கு இனி சாதனை காலம்னு சொல்லலாங்க. கொஞ்சம் சிந்தனையில தெளிவு இருந்துட்டா போதும், உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். தனம், குடும்பம், புத்தர் பேர், தொழில் வளர்ச்சி இது எல்லாமே குறிக்கக்கூடிய இடத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நிறைய மாற்றங்கள் நிகழக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது.
எந்த வேலை கொடுத்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் செய்ய முடியாமல் திணறவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் பிரச்சனை உருவாகி உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வேலையிலுமே ரொம்ப கவனமாக செயல்பட போறீங்க. மேல் அதிகாரிகளுடைய கவனத்தை ஈர்க்க போறீங்க. நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீடு இடம் சம்பந்தப்பட்ட முடிவுகளில் வெற்றி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீட்டை பழுது பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் ஏற்படும். சின்ன மராமத்து வேலையாவது இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப முன்னேற்றம் கூடி வரும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சுப சடங்கு ஏற்படும்னு சொல்லலாம். இந்த கல்யாணம், காது குத்து மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆனால் மற்றவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வாக்குறுதி கொடுத்துட்டா அதை நிறைவேற்றுறதுக்குள்ளார படாத பாடு பட வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் இந்த நேரத்தில் கவனமாக இருந்துக்குங்க. சுப விரய செலவு அதிகரிக்கக்கூடிய நேரங்க. மனசுல ஒரு துணிவும் தன்னம்பிக்கையும் குறையாம பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும், இந்த நேரம் நல்லா இருக்குது. எந்த ஒரு காரியத்தையும் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கணும்னு நினைக்காதீங்க. வேலை சும்மா அதிகமாக இருந்தாலுமே நீங்கள் கண்ணும் கருத்துமும் செய்ய பாருங்க. கொஞ்சம் அப்பப்போ ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா உடம்பும் சரி மனசு சரி இந்த நேரம் நல்லா இருந்தால் தான் உங்களால் எதுவுமே சிறப்பாக செயல்பட முடியும். அதனால கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்க பாருங்க. மனசுல மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து செய்ய பாருங்க. மதிப்பு மரியாதை பொறுத்த வரைக்குமே இனி உயர்ந்து வரக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுடைய பார்வை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதால வீடு மாற்றம், இடம் மாற்றம் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சின்ன சின்ன மருத்துவ செலவு இந்த நேரம் உண்டாகும். உடல் நலத்துல சின்ன சின்ன பாதிப்பு உண்டாக வாய்ப்பு இருக்கிறதால உடல் நலத்திலையும் கவனமா இருங்க. உடலை நீரேற்றமாக வச்சிருக்கிறது நல்லது. இது வரைக்குமே இதுதான் நோயின்னு தெரியாத அளவுக்கு நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. உடல் நலத்துல பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. மறைமுக பிரச்சனை தான் அதிகமாக இருந்திருக்குன்னு சொல்லலாம். அது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. உடல் நலத்தை பொறுத்த வரைக்குமே பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ராசி அதிபதியாக சந்திர பகவான் அமைஞ்சிருக்கிறதால நீங்கள் திங்கட்கிழமை நாட்கள் சிவ வழிபாட்டை செய்கிறதும், அதே மாதிரி பௌர்ணமி நாட்களில் நீங்கள் சந்திர பகவானை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரதும் ஒரு நல்ல பலனை தருதான். அதே மாதிரி தான் செவ்வாய்க்கிழமை தோறுமே முருகப்பெருமான் வழிபாடு கடகராசி என்பவர்கள் நீங்கள் செஞ்சுக்கிறதும் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த வழிபாடு எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலுமே ரொம்ப முக்கியமான விஷயம் குலதெய்வ வழிபாடு செய்யறது தான். தொடர்ந்து உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வ கோவிலில் பிரார்த்தனை வச்சிருந்தாலும் அதை நிறைவேற்றிட்டு வர பாருங்க. குலதெய்வத்தோட அருளால் நிச்சயம் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரியே உங்களுடைய குலதெய்வம் என்னங்கிறதையும் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ராசிக்கு திரிகோணாதிபதி செவ்வாய் ராசியில நீச்சம் அடைந்திருக்கிறார். பலன்னு பார்த்தா தன குடும்ப அதிபதி சூரியன் தசம கேந்திரத்துல உச்சம் பெற்றிருக்கிறாரு. பொருளாதார வசதி சிறப்பாக இருக்குது. பணம் புழக்கம் எடுத்துக்கிட்டா அந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முயற்சி கொடுங்க, நிச்சயம் நல்ல மாட்டம் தான். கடன் எல்லாமே குறையும். ஒரு கழுத்து நெருக்கக்கூடிய கடனில் அவதிப்படக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் கடன் பிரச்சனை குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். புதனும் சேர்ந்திருக்கிறதால இந்த நேரம் தொழில் துறையில நல்ல மாற்றம் முன்னேற்றம் உண்டுன்னு சொல்லலாம். அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம். இந்த வாரம் பல திருப்பு முனைகள் கடகராசி அன்பர்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்த கேது 2ஆம் இடத்துல வந்திருக்கிறதும், அஷ்டம சனியோட ராகு பகவான் சேர்ந்திருக்கிறதும், செவ்வாய் சனி ராகுவை பார்க்கறதும் எதையும் கவனத்தோட பொறுப்போட அவசரப்படாமல் செய்யணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கண்ணாடி பாத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சிருக்க பாருங்க.
அதே மாதிரி உங்கள் உடைமைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வார்த்தைகளை ரொம்ப ரொம்ப முக்கியமாக அளந்து பேசணும். ஏன்னா இந்த நேரத்தில் எப்படி உங்கள் மேலே வீண் பழி சுமத்தலான்னு கங்கணம் கட்டக்கூடியவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. உறவினர் வகையிலும் நண்பர்கள் வகையிலும் எப்படியுமே வீண் பழி கொண்டு வந்து விட்டுருவாங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் வார்த்தையில கவனமாக இருந்துக்கோங்க. அப்படியே வீண் பழி ஏற்பட்டாலுமே அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் பொருளாதார நிலையில் கவனம் செலுத்தினாலே போதும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை பெற முயற்சி செஞ்சாலே போதும், நிச்சயம் நல்ல மாற்றம் தான். ரொம்ப முக்கியமாக தாயோட ஒரு ஆசீர்வாதத்தை தொடர்ந்து பெற முயற்சி செய்ய பாருங்க. கடகராசிக்கு சந்திர பகவான் பொறுத்த வரைக்குமே தாய்க்குரிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதால தாயோட ஆசை நீங்கள் எப்போதுமே பெற முயற்சி செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் தான். எந்த காரியத்தை நீங்கள் செய்யறதா இருந்தாலுமே தாய்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி தாயோட கையால் எல்லாம் செய்யுங்க. உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். முன்ன சொன்ன மாதிரி தான் பேச்சில் கவனமாக இருந்துக்கணும். இந்த வாக்குவாதம் செய்யறது எல்லாமே வேண்டாம். முடிஞ்ச வரைக்குமே அன்னதானம் செய்யுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் தொடர்ந்து செய்யறது மூலமாகும் நிச்சயம் நல்ல மாற்றங்கிறது உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். இந்த வார காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராசியில நீச்ச செவ்வாய், இந்த முன்னோரோட சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். பாக பிரிவினை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கூட நல்லபடியாக நடக்கும். சிலருக்கு இந்த பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை திருப்ப ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. ஆன்மீக பயணம் எல்லாமே செய்வீங்க. ஆன்மீக பயணம் செய்யறது மட்டும் இல்லாமல் மகான்களுடைய தரிசனம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதுலேயுமே அரசியல் துறையில் சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்கள் திறமை வெளிப்படும், சாணக்கியத்தனம் வெளிப்படும். வெளி உலகத்துக்கு நீங்கள் யாருன்னு தெரியக்கூடிய ஒரு நேரம். அரசாங்க காரியம், இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப நலனில் இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. செலவை விட வருமானம் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. எதிர்பார்க்கறத விட கூடுதல் லாபம் கிடைக்கும். இந்த ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வருமானம் சிறப்பாக இருக்குது. நிறைய தொழில் துவங்கணும்னு ஆசைப்படுவீங்க. உங்கள் திட்டம் நிறைவேறக்கூடிய நேரமாக அப்படின்னு சொல்லலாங்க. உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய முயற்சி செய்வீங்க. அதுலேயுமே வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடிய நேரம். குழந்தைகளுடைய கல்வி இந்த நேரம் முன்னேற்றத்தை தரும். மனசுல நிம்மதியை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். சுபகாரிய பேச்சு எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆன்மீக நாட்டம் கூடி வரும். இந்த நேரத்தில் நீங்கள் இருக்கிற இடத்துல உங்கள் மேலே ஒரு மதிப்பு, மரியாதை, கௌரவம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முன்ன சொன்ன மாதிரி தான் குலதெய்வ வழிபாட்டு கூடவே செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறதும், கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் கேட்டுட்டு வரதும் நல்ல பலன்களை கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வியாபார ரீதியாக எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் சிறப்பு தான். குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலுமே சின்ன சின்ன கசப்புணர்வு இருந்தாலுமே அது எல்லாமே பெருசுப்படுத்தாமல் இருந்துட்டாலே உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. குடும்பத்தில் மங்கள நிகழ்வு உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் தடைபட்டு இருக்கக்கூடியவங்க இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்ய பாருங்க. கற்பரட்சாம்பிகை கோவிலில் நெய் தீபம் ஏற்றி, மனதார நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம் தான். இந்த கோவிலில் நீங்கள் ஏற்றக்கூடிய நெய் தீபம் பரிகாரம் கிடையாது. அந்த தெய்வத்து மேலே நீங்கள் வைக்கக்கூடிய முழு நம்பிக்கை தான் உங்களுக்கு இந்த நேரம் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் வாழ்க்கை துணை வழியில சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல மாற்றம் காத்திருக்குது. குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் பிடிவாதத்தை விட்டு கொடுக்க பாருங்க. குடும்ப சூழ்நிலை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா கடகராசியில் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்காலத்தோட தேவையிருந்து செயல்படுறதால இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். வரவு அதிகமாக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு யோகம் கிடைக்கும். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் கனவு நனவாகும்னு சொல்லலாம். இந்த நேரம் நீங்கள் எடுக்கிற முயற்சியில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் யோகமான காலம். சனி பகவானுடைய நிலை பொறுத்த வரைக்குமே உங்கள் திறமையை வெளிப்படுத்த வைப்பாரு. நிறைய மாற்றம் காத்திருக்குது. துணிச்சலோடு செயல்படுங்க, வெற்றி உங்களுக்கு தான். சொத்து வாகன சேர்க்கை உண்டாகும். சின்ன சின்ன சங்கடம் இருந்தாலுமே இறுதியில் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. மனக்குழப்பம் அடையாமல் செயல்பட்டாலே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரமாக அமைஞ்சிருக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு சூழ்நிலை அறிஞ்சு செயல்பட்டீங்கன்னா போதும். இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். சூரியன் நன்மை வழங்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாங்க. பயப்படாமல் செயல்படுங்க. தொழில் வியாபாரம் நல்லபடியாக லாபம் கிடைக்கும். எதிர்ப்பு இல்லாமல் நீங்கி போட்டி இல்லாமல் இருந்த இடம் தெரியாமல் போகும். இனி உங்க கைதான் ஓங்கி நிற்கணும்னு சொல்லலாம். குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். தைரியமாக செயல்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். குழந்தை பாக்கியம், திருமணம் எதுவாக இருந்தாலும் நீங்க கண்ட கனவு நனவாகும்னு சொல்லலாங்க. உடல் நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. வாகன பயணத்துல கவனமா இருங்க. மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை. வேற எந்த சிந்தனைக்கு இடம் கொடுக்காதீங்க. தேவையில்லாத குழப்பத்தையும் விட்டு தள்ளுங்க. இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.